இன்றைக்கி கர்க்கட மாதம் ரெண்டாவது நாள், அதாவது ஆடி மாதம் 2. இன்றைக்கி வீட்டில் டிஃபன் வந்து பார்த்திங்கன்னா நான் கொழுக்கட்டை தான் செஞ்சுருந்தேன். எனக்கு வந்து இந்த மாதிரி மெத்தடில் கொழுக்கட்டை செய்யும்போது ரொம்ப பிடிச்சிருந்தது. வீட்டில் எல்லாருக்குமே இந்த மாதிரி கொழுக்கட்டை செய்யும்போது ரொம்ப பிடிச்சிருந்தது. பச்சரிசி மாவில் செய்கிறத விட பச்சரிசியை நைட்டே ஊற வச்சுட்டு காலைல அதை அரைச்சிட்டு இந்த மாதிரி மெத்தடில் செய்யும்போது ரொம்ப டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். என்ன ஒரு விஷயம்னா, இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் வெல்லம் போட்டு தான் செய்கிற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா மாமியாருக்கு சுகர் இருக்குதுன்றதால சர்க்கரை அதிகமாக சேர்த்துக்கூடாது. ஸோ கொழுக்கட்டை செஞ்சேன்றதுக்காக ஒரு 2 மட்டும்தான் வந்து சாப்பிட்டாங்க. அதனால் வீட்டுக்காருக்கு வந்து பார்த்திங்கன்னா கோவமே வந்துருச்சு. ஏன்னா ஒருத்தர் வந்து வீட்டில் நல்லா சாப்பிடல, எல்லாருமே நல்லா சாப்பிட்றேன்னா அது கஷ்டம் இல்லைங்களா? அதனால தான். அதுக்கப்புறம் குடம்புளி பார்த்திங்கன்னா நல்லாவே உட்காந்து காஞ்சி வந்துடுச்சு. அதுக்கப்புறம் என்ன குழம்பு செய்கிறதுனே தெரில மதியத்துக்கு. மாமியார் சாம்பார் செய்யுன்னு சொன்னாங்க. அதனாலே வந்து பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி வந்து சோறுக்கு வந்து சாம்பார் தான் செஞ்சுருந்தேன். எல்லா வேலையும் முடிச்சதுக்கப்புறம் பொறுமையாக உட்காந்து அதுக்கப்புறம் நானும் கொழுக்கட்டை சாப்பிட்டு முடித்தேன். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.